ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயினை பழி வாங்கணுன்றதுக்காக ராஜேஸ்வரி இவ்வளோ கேவலமாக இறங்கி பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கவே இல்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ ராஜேஸ்வரி சொல்கிற அளவுக்கு பெரிய வில்லியெல்லாம் கிடையாதுங்க. அவங்க போடுற பிளான் திட்டத்தையெல்லாம் கொஞ்சம் அறிவுத்தனமாக யோசிச்சா ஈஸியாக விஜய் வந்து புரிஞ்சிக்க முடியும். அவருக்கு அறிவு இல்லாதனால தாங்க அவங்க அக்கா பேச்சை அப்படி நம்பிக்கிட்டு இருக்காரு. இதே நம்ம பழையபடி நம்ம ஹீரோயின் ஃபார்மில் இருந்திருந்தாங்கன்னா இந்நேரத்தில் ராஜேஸ்வரி துண்டை காணும் துணியை காணும்னு கனடாவுக்கு ஓடியே இருந்திருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம ஹீரோயின் செம மாஸ் பண்ணுவாங்க. இப்போ என்னமோ நம்ம ஹீரோயின் வந்து இந்த டைரக்டர் வந்து ஃபுல்லாக நம்ம ஹீரோயினுக்கு அழுவாச்சி காவியத்தை தான் கொடுத்துருக்காரு போல இருக்குது. எப்போ பார்த்தாலும் சுப்ரபாதமும் அழுகிறது மட்டும்தான் நம்ம ஹீரோயின் வேலை. விஜயும் ஹீரோயினுக்கும் ரொமான்ஸ் நடக்கிறது என்னமோ பெரிய வந்து இந்த குறிஞ்சி பூ பூக்கிற மாதிரி ஏதோ ஒரு டைம் நடக்கும். ஆனால் அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து ஹீரோயினுக்கும் பிரச்சனை இப்படின்ற நிலையில தான் போயிட்டுருக்கு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரிக்கு எப்பயுமே மாசு தாங்க. அவங்களுக்கு வந்து சும்மா அசால்ட்டாக இருந்தால் கூட அதை வச்சு யூஸ் பண்ணுறாங்க, ஜெயிச்சிடுறாங்க. இதில் ஒரு கேள்வி கேட்க வேண்டியது என்னன்னா, ஏற்கனவே அந்த சிலை திருட்டு கேஸ் இருக்குது, அந்த விஷயத்தை இன்னும் கண்டுபிடிக்காமல் இருக்காங்க. அதில் கண்டுபிடிச்சிருந்தாவாச்சா ராஜேஸ்வரி உள்ளே போயிருப்பாங்க. அது எப்பேற்பட்ட கேஸு, இந்நேரத்தில் எந்த அளவுக்கு போயிருக்கும், அது என்னமோ புஷ்ஷுன்னு ஆயிட்டாங்க. இதே நம்ம ஹீரோயினாக இருந்தால் அவ்வளோதான், தூக்கி உள்ளே வச்சவங்களுக்கு இந்த கேஸை விசாரிக்க தெரில. இப்போ என்னன்னா ராஜேஸ்வரி குழந்தை விஷயங்கன்னு கூட பார்க்கல. நம்ம வெண்பாப்பா ஸ்கூலில் வந்து thanks giving டேக்கு ஃபுட்டு வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ நம்ம ஹீரோயினும் வந்து குழந்தைங்களுக்கு பார்த்து பார்த்து ஸ்பெஷலாக சமைச்சு கொடுக்குறாங்க. அதில் இந்த ராஜேஸ்வரி வேலையை பார்த்து வச்சு நம்ம ஹீரோயினை இது மூலியமாக பழி வாங்கணும்னு எவ்வளோ கேவலமாக வேணால் வேலையை பார்த்துருக்காங்க பாருங்கள். ஸோ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த குழந்தை சாப்பிட்டுட்டு மயக்கம் போட்டுருச்சு, ஸ்டாஃபுக்கெல்லாம் பதட்டமாகி போச்சு. அந்த குழந்தைக்கு ஒரு பிரச்சனைனா அவங்க பேரண்ட்ஸ்க்கு என்ன பதில் சொல்ல முடியும், குழந்தைங்களாச்சு இல்லை. இது இஷ்யூ வந்து ரொம்ப பெருசாகி போயிடுச்சு, அவங்க ஸ்கூலுக்கு எல்லாத்துக்கும் கெட்ட பேர். இந்த நிலையில் வந்து நம்ம ஹீரோயின் மேலே பெரிய கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா அந்த குழந்தை உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தின நம்ம ஹீரோயினை போலீஸ் கைது பண்ணி ஜெயிலில் வச்சுருவாங்க. அதை தான் ராஜேஸ்வரி எதிர்பார்த்தாங்க, விஜய் இது மூலியமாக கோவப்படணும் அப்படின்னு. ஸ்கூலில் வந்து நம்ம ஹீரோயினோட இமேஜ் போகணும், அதனால விஜய் வந்து இவ மேலே இன்னும் வெறுப்பு அதிகமாகணும், இவ இன்னும் அசிங்கப்படணும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. அந்த நிலை தாங்க நடந்திருக்கு. நம்ம ஹீரோயினுக்கு பிரச்சனைனா அதிரடியாக எல்லாமே நடக்குங்க. தூக்கி உள்ளே வைக்கிறது என்ன, அவங்க ஜெயிலில் போயிட்டு களி திங்கிற லெவல் கூட நடக்கும். ஆனால் ராஜேஸ்வரி மட்டும் எப்பயுமே மாட்ட மாட்டாங்க. அது ஏதோ டைரக்டர் வந்து நம்ம ராஜேஸ்வரியை ரொம்ப சேவ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.